வேண்டும். இது குஃபுரில் எங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். அந்நாக்குது சாபி ஏழாவது அம்சம் சூனியம். இதை பற்றி நம்ம விரிவா என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, பேச வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய அம்சங்கள் ஒன்று என்ன? சூனியம். யாராவது அதாவது சூனியக்காரனை இஹ்திகாத் பண்ணினா, இந்த சூனியக்காரன் சூனி இந்த அதாவது சூனியக்காரன் ஒருத்தர் போறாரு, இந்த சூனியத்தை அவர் என்ன செய்யறாரு, இந்த சூனியக்காரன் தான் எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு என்ன செய்யலாம் செஞ்சு தாரான், இவன் தான் எல்லாத்துலயும் இவனுக்கு மறைவான அறிவிக்கு, இவனுக்கு ஞானம் இருக்கு, இவன் நினைச்சா நினைச்சது என்ன செய்யலாம் செய்யலாம், இவன் நினைச்ச மாதிரி எல்லாம் என்ன செய்வான் ஆற்றல் உள்ள வண்டி யாராவது நம்பினா அவன் என்ன செய்வான், இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் விடுவான், குஃபுர்ல போயிடுவான். இது வேற, சூனியம் என்றது சக்தி உள்ளதா இல்லையான்றது வேற, சரியா? சூனியம் என்றது உண்மையா இல்லையா என்ற மேட்ரு வேற. ஆனா சூனியக்காரன் இருக்கிறானே, இந்த சூனியக்காரனுக்கு தனியான ஆற்றல் இங்க நம்ம உதாரணமா அதாவது தஜ்ஜால், தஜ்ஜால் வந்து மலையை பொழிவிப்பான், உண்மையா இல்லையா? உண்மை. தஜ்ஜால் வந்து தங்கம் வெளியே பூமியிலிருந்து எடுப்பான், இறந்தவரை உயிர்ப்பிப்பான், உண்மையா இல்லை? இல்ல உண்மை. அது வேற, தஜ்ஜாலுக்கு இந்த ஆற்றல் இருக்கிற நம்புறது வேற. தஜ்ஜால் அல்லா மாதிரி அல்லா மாதிரி அவன் நினைச்சது நினைச்ச மாதிரி செய்வான்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய்த்துருவான். அதுக்காக தஜ்ஜால் செய்யறதெல்லாம் பொய்யை நம்ம சொல்றது இல்லை. அதே போல ஒரு சூனியக்காரன் செய்யறதெல்லாம் பொய்யை நம்ம சொல்றது இல்லை. ஆனா சூனியக்காரனை நம்ம வந்து எப்படி நம்பினோம்டா, அவன் நினைச்ச நினைச்ச மாதிரி என்ன செஞ்சிருவான், செய்து விடுவான்னு நம்பினான் என்றால் அவன் குஃபுர்ல போய் என்ன செய்வான், விடுவான். அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தின் அடிப்படையில் சில தீங்கு என்ன செய்யலாம், நடக்கலாம். இதை வந்து சூரா பக்ரா நூத்தி இரண்டாவது வசனத்தை சொல்லி அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னால், அதாவது வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹனு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர். அவர்கள் எவருக்குமே நீங்கள் நிராகரிக்க வேண்டாம், நாங்கள் சோதனையாக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லாமல் சூனியத்தை என்ன செய்ததில்லை, கற்றுக் கொடுத்ததில்லை. அப்ப சூனியம் என்ன செய்யும், குஃபுர்ல கொண்டு போய் என்ன செய்யும், விடும் என்பதை அந்த வசனம் என்ன செய்ய சொல்லுது. எனவே சூனியக்காரனாக ஒருத்தர் அவன் காஃபிர், சூனியக்காரனாக ஒருத்தர் காஃபிர். சூனியக்காரன் ஒருத்தன் போய் அதை உண்மைப்படுத்தி அவன் செய்யறதெல்லாம் என்னது நம்பினாண்டா ஒத்த அவன் என்னது காஃபிர், இஸ்லாத்தை விட்டு என்ன செஞ்சிடும், வெளியே போயிடும். சூனியக்காரன்ட்ட போய் எனக்கு நோய் வந்திருக்குன்னு என்ன என்ன செஞ்சிரு காப்பாத்தி விடுன்னு ஒருத்தன் சொன்னான்டா காஃபிர். நம்ம அவுளியாட்டே போவானான்னு சொல்றோம், விளங்கிட்டா? அவன்கிட்ட போய் என்ன அதாவது நோய் இருக்கேனே காப்பாத்தினு சொன்னா அவன் காஃபிர், இஸ்லாத்தை விட்டு என்ன செய்யறான், வெளியே போகிறான் என்ற செய்தி என்ன செய்யறாரு இதுல சொல்லி காட்டுகிறார். எனவே தான் நீங்க சவுதி அரேபியா நீங்க பார்க்கலாம், அதாவது சூனியக்காராகப்பட்ட இங்க தண்டனை என்ன, கத்தல், மரண தண்டனை தான் இங்க என்ன தண்டனையாக வச்சிருக்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக சூனிய சம்பந்தமாக நிறைய டீட்டெயில்ஸ் என்ன செஞ்சுக்கிறான் இவர் பதிவு செஞ்சுக்கிறார். எட்டாவது.